அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் மேனாம்பேடு ஏவிஎஸ் மஹால் மற்றும் பாரத் பெட்ரோலியம் பங்கில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் apartments for new sale, 2 BHK 825 square feet, 3 BHK 1025 square feet, per square feet rate 6500 ரூபாய். Stilt car parking, 3 floors 6 flats with lift with car parking. வாடிக்கையாளரே வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் மேனாம்பேடு மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த ஏவிஎஸ் மஹால் மற்றும் மோர் சூப்பர் மார்க்கெட் மற்றும் பேட்மிண்டன் அகாடமி மற்றும் இந்த பாரத் பெட்ரோல் பங்க் மிக அருகில் apartment for sale, stilt car parking, 3 floors 6 flat, per square feet 6500 ரூபாய். 2 BHK 825 square feet, 3 BHK 1025 square feet. இங்கிருந்து பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் மிக அருகில். வாடிக்கையாளர்களே வாங்க, நமது அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். லிஃப்ட் அருகில் இந்த portion 3 bedroom hall kitchen, 1025 square feet. பெரிய ஹால் வாடிக்கையாளர்களே, பெரிய ஹால். இது front view portion, front view balcony உள்ளது. ஹால் மிகப்பெரிய hall. Hall first bedroom, first bedroom பெரிய சைஸ்.
First bedroom பெரிய size with attach bathroom. Kitchen மிகப்பெரிய கிச்சன். இந்த ஃப்ளாட் ஈஸ்ட் ஃபேஸிங். இந்த ஃப்ளாட் ஈஸ்ட் ஃபேஸிங் 1025 1025 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK. Per square feet rate 6500 ரூபாய். இந்த flat model stilt car parking, 6 flats, total 3 floor 6 flat. Second bedroom. Second பெட்ரூமை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லா ஃப்ளாட்டிற்கும் சுற்றி பேசேஜ் உள்ளது. வெளிச்சம் நன்றாக உள்ளது. காமன் பாத்ரூம். இன்னும் 2 மாதத்தில் ஆக்குபை பண்ணலாம். தேர்ட் பெட்ரூம், மூணாவது பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, 3 பெட்ரூம் ஹால் கிச்சன், 1025 ஸ்கொயர் ஃபீட். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. கொளத்தூர், பெரம்பூர் ரெடி ஹில்ஸ், அம்பத்தூர், ஆவடி, வில்லிவாக்கம் மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.